Puducherry யில் 9 வயது சிறுமி கடத்தப்பட்டு பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட முயன்றபோது உயிரிழந்திருக்கிறார். இதனை கண்டித்து உறவினர்களும் பொதுமக்களும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த சம்பவத்தில் 2 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். முதியவர் ஒருவரும் 19 வயது இளைஞர் ஒருவரும். அவர்கள் மீது வழக்கு பதிவானது செய்யப்பட்டிருக்கும் நிலையில் போக்சோ சட்டத்தில் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய காவல்துறை முடிவு செய்திருப்பதாக தகவல் வெளியாகி இருந்தது. பலாத்கார முயற்சியின் போது சிறுமி உயிரிழந்த செய்தி கேட்டு மக்கள் கொந்தளிப்படைந்திருக்கிறார்கள். மக்கள் Puducherry யில் கடுமையான ஒரு போராட்டத்தில் இறங்கியிருக்கிறார்கள் என்றே சொல்லலாம். ஆனால் காவல்துறையினர் அவர்களை தடுத்தும் அவர்கள் கடலில் இறங்கி போராட்டம் நடத்திய காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிந்தது. சிறுமி பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட முயன்றபோது உயிரிழந்த இந்த ஒரு செய்தி அனைத்து தரப்பினரையும் ஒரு அதிர்ச்சிக்கும் வேதனைக்கும் உள்ளாக்கி இருக்கிறது என்றே கூறலாம். பல்வேறு அரசியல் கட்சியை சேர்ந்தவர்களும் சமூக ஆர்வலர்களும் இதற்கு கடும் கண்டனத்தை பதிவு செய்து வருகிறார்கள். தற்போது முதலமைச்சர் அவசர ஆலோசனை நடத்தி வருவதாக தகவல் வெளியாகி இருக்கு சிறுமி கொலை தொடர்பாக. இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு செய்ய காத்திருக்கிறார் எமது செய்தியாளர் சித்தார்த். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். சித்தார்த், சிறுமி கொலை தற்போது Puducherry யில் பூதாகரமாக வெடித்திருக்கிறது. மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கும் நிலையில் தற்போது அங்கு என்ன நிலை சித்தார்த்?
சிறுமி காணாமல் போனதை அடுத்து இந்த புகார் பெற்றோர்களிடம் புகார் பெற்றதை தொடர்ந்து புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் சிறுமி மாயமானார் மற்றும் கடத்தப்பட்டார் என்ற பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து 5 தனிப்படைகள் அமைத்து தொடர்ச்சியாக இந்த 3 நாட்களாக இந்த சிறுமியை தேடி வந்தனர். ஆனால் 3 நாட்கள் பிறகு, அதாவது நேற்று மதியம் 2 மணி அளவில் சிறுமியின் உடல் அம்பேத்கர் நகர் பகுதியில் உள்ள வாய்க்காலில் கை கால்கள் கட்டப்பட்டு ஒரு துணி, அதாவது வேஷ்டி துணியில் கட்டப்பட்ட ஒரு நிலையில் கிடந்தார். இதனையடுத்து அந்த உடலை மீட்ட போலீசார் உடற்கூறு ஆய்வுக்காக Puducherry இந்திரா காந்தி அரசு மருத்துவமனைக்கு எடுத்துச் சென்றனர். தொடர்ந்து இந்த மாணவியின் உடலை பகுதியில் இருந்த பொதுமக்கள் மற்றும் உறவினர் மாணவ உடலை எடுத்துச் செல்லவே போலீசார் விடவில்லை. குறிப்பாக மாணவியின் உடலை எங்களிடம் காட்டுங்கள், அப்போதான் நான் இந்த வாகனத்தை அனுமதிப்போம் என்று கூறினர். ஆனால் போலீசார் அவர்களுக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. தொடர்ந்து அங்கிருந்து போலீசார் அவர்களை அப்புறப்படுத்தி மாணவியின் சிறுமியின் உடலை வந்து பிரேத பரிசோதனைக்கு எடுத்து சென்றனர். இன்று பிரேத பரிசோதனை நடைபெற இருந்த நிலையில் அவர் சிறுமியின் உறவினர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் Puducherry அரசு மருத்துவமனையில் பிரேத பரிசோதனை செய்யக்கூடாது, ஜிப்மர் மருத்துவமனையில் தான் செய்ய வேண்டும், எங்களுக்கு வந்து நம்பகத்தன்மை இல்லை Puducherry அரசு மருத்துவமனை செய்வதற்கு என்று கூறியதை அடுத்து உடனடியாக அவரது உடல் இன்று காலை ஜிப்மர் மருத்துவமனைக்கு எடுத்து செல்லப்பட்டது. அங்கு தாசில்தார் சித்தி முன்னிலையில் வீடியோ பதிவுடன் இந்த பிரேத பரிசோதனையானது தற்போது வரை நடைபெற்று வருகிறது. காலை 11:20க்கு ஆரம்பித்த இந்த பிரேத பரிசோதனை தற்போது ஒரு 2 மணி நேரமாகவே நடைபெற்று வருகிறது. இதனைத் தொடர்ந்து இந்த மாணவி சிறுமியை கொலை செய்த 2 பேரை, அதாவது 4 பேரை ஒரு முதியோர் உட்பட 3 பேரை தனிப்படை போலீசார் கைது செய்தனர். அவர்களிடம் தொடர் விசாரணை நடத்தியதில் இந்த சிறுமியை கொலை செய்தது கருணாஸ் மற்றும் விவேகானந்தா என்ற 57 வயது முதியவர் என தெரியவந்ததற்கு இருவரிடமும் தொடர்ச்சியாக விசாரணை நடைபெற்றுள்ளது. மேலும் இந்த பிரேத பரிசோதனை முடிந்த பிறகு அந்த அறிக்கை வந்த பிறகுதான் எதற்காக இந்த கொலை நடைபெற்றது, ஏனால் இவர்கள் சொன்ன கருத்துக்கும் அந்த பிரேத பரிசோதனையும் ஒற்றுப்போகிறதா, இல்ல பாலியல் ரீதியாக அந்த சிறுமி ஏதாவது துன்புறுத்தப்பட்டுள்ளாரா என்று இந்த அறிக்கை வந்த பிறகே தெரிய வரும். அதுவரை மேலும் வேற யாராவது இந்த கொலையில் சம்பந்தப்பட்டுள்ளார்களா என்பது தொடர்ச்சியாகவே போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சிறுமி கொலை செய்யப்பட்டது புதுச்சேரியில், அந்த கொலை மட்டுமின்றி புதுச்சேரியில் ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் அனைத்து தரப்பு சமூக அமைப்பினர், பல்வேறு கட்சியினர் வந்து காலை முதலே வந்து சாலை மறியல் ஆர்ப்பாட்டம் என்று ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக இளைஞர் மற்றும் சமூக அமைப்பினர் Puducherry கடற்கரை காந்தி சிலை அருகே போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். வைத்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். போலீசார் அவர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டனர். அதே போல் இந்த எம்ஜி ரோடு எனப்படும் இந்த கிழக்கு கடற்கரை சாலை இணைப்பு சாலையாக கருதப்படுகிறது. எம்ஜி ரோடு அருகே, இந்த மணிகுண்டு அருகே மகளிர் அமைப்புகள் மற்றும் பல்வேறு மாணவ அமைப்புகள் தொடர்ச்சியாகவே போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். Puducherry ஒரு கலவர பூமி போல தற்போது காணப்படுகிறது. இந்த நிலையில் இப்போது முதலமைச்சர் ரங்கசாமி அமைச்சர்கள் மற்றும் காவல்துறை உயர் அதிகாரிகளுடன் ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தி வருகிறார். தொடர்ந்து எதிர்க்கட்சிகள் இது கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். குறிப்பாக புதுச்சேரியில் கஞ்சா விற்பனை அதிக அளவில் இருப்பதாகவும் அதிக மதுபான விடுதிகள் திறந்திருப்பதால் தான் இது போன்ற சம்பவங்கள் நடைபெறுகிறது, ஒரு சிறுமிக்கு இந்த அவல நிலை ஏற்பட்டிருக்கிறது என்றும் எதிர்க்கட்சிகள் தொடர்ச்சியாக கண்டனம் தெரிவித்து வருகின்றனர்.
சித்தார்த், தற்போது புதுச்சேரி சிறுமி கொலை வழக்கில் போராட்டம் வலுத்து வருகிறது. தற்போது அங்கு என்ன நிலை, பொதுமக்கள் என்ன சொல்றாங்க? ஏன்னா 9 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட முயன்ற போது கொலை செய்யப்பட்டிருக்கிறார். சிறுமி மரணத்திற்கு நீதி கேட்டு ஒரு புறம் கடலில் இறங்கி பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் ஜிப்மர் மருத்துவமனை முன்பு பொதுமக்கள் ஏராளமானோர் போராட்டத்தில் இறங்கியிருக்கிறார்கள். இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு செய்ய காத்திருக்கிறார் எமது செய்தியாளர் சித்தார்த். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். சித்தார்த், ஜிப்மர் மருத்துவமனை முன்பு பொதுமக்கள் போராட்டத்தில் குவிந்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கு. இது பற்றிய விவரம்.
சிறுமி கொலை செய்யப்பட்ட வழக்கில் கடந்த நேற்றிலிருந்தே ஒரு பதட்டமான சூழ்நிலை தான் Puducherry நிலவி வருகிறது. குறிப்பாக இன்று காலை அவருக்கு வந்து கதிர்காமம் இந்திரா காந்தி அரசு மருத்துவமனையில் பிரேத பரிசோதனை செய்வதற்காக ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. ஆனால் அவரது உறவினர்கள் மற்றும் சமூக அமைப்பினர் Puducherry அரசு மீது மருத்துவமனை மீது நம்பகத்தன்மையிலே எங்களுக்கு வலியுறுத்தினர். அதன்படி அந்த சிறுமியின் உடல் இந்திரா காந்தி அரசு மருத்துவமனையிலிருந்து ஜிப்மர் மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் மூலமாக எடுத்து செல்லப்பட்டது. காலை 11:20 முதல் தாசில்தார் பிருத்திவி தலைமையில் வீடியோ பதிவுகளுடன் இந்த பிரேத பரிசோதனையானது நடைபெற்று வருகிறது. தற்போது வரை 2 மணி நேரமாக நடைபெற்று வருகிறது. இந்த பிரேத பரிசோதனை நடைபெற்று வரும் நிலையில் புதுச்சேரி நகரப்பகுதி, கடற்கரை என்று ஆங்காங்கே சமூக அமைப்பினர்கள், மாணவர்கள் என்று தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனிடையே இந்த சிறுமியின் உறவினர்கள் மற்றும் பல்வேறு சமூக அமைப்பினர்கள் இந்த உடற்கூறு ஆய்வு நடக்கும் பகுதியான மருத்துவமனை பகுதியில் கூடியுள்ளனர். அதிக அளவில் அவர்கள் அங்கு ஒன்று கூடி நின்று வருகிறார்கள். ஏன்னா பிரேத பரிசோதனை நடைபெறும் நேரம் தாமதமாக தாமதமாக அங்க வந்து ஒரு பதட்டமான சூழ்நிலை நிலவி வருகிறது. மேலும் போலீசாரும் அதிக அளவில் குவிக்கப்பட்டு வருகின்றனர். எது இருப்பினும் பிரேத பரிசோதனை இன்னும் சற்று நேரத்தில் முடிவடையும் என்று தெரிய வருகிறது. பிரேத பரிசோதனை முடிந்த பின்புதான் அந்த முடிந்த பின்பு அதுக்கு பின்புதான் தெரிய வரும் அங்க என்ன ஒரு சூழ்நிலை இருக்கும் என்று.
சித்தார்த், ஒரு புறம் பொதுமக்கள் ஜிப்மர் மருத்துவமனை முன்பு போராட்டத்தில் இறங்கியிருக்கிறார்கள், ஒரு புறம் கடலில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் காட்சியையும் நம்மால் பார்க்க முடிகிறது. பொதுமக்களுடைய பிரதான கோரிக்கை என்னவாக இருக்கிறது?
சிறுமி புதுச்சேரியில் இந்த உயிரிழந்தது அனைவருமே, அதாவது கொலை செய்யப்பட்டு உயிரிழந்த சம்பவம் அனைவருக்கும் இடையே ஒரு அதிர்ச்சியும் வேதனையுமே அளித்திருக்கிறது என்று சொல்லலாம். இதற்கு புதுச்சேரி ஏற்கனவே ஒரு மாதத்துக்கு 10 கஞ்சா வழக்குகள் பிடிபடுகின்ற நிலையில இந்த கஞ்சாவை முற்றிலுமாக ஒழிக்க வேண்டும், கஞ்சா புதுச்சேரிக்குள் வரக்கூடாது, அதே போல் மதுபான கடைகளை குறைக்க வேண்டும் என்றுதான் இவர்கள் கோரிக்கையாக இருக்கிறது. மேலும் இந்த சிறுமிக்கு இப்படி ஒரு அநீதி செய்த இந்த 2 பேருமே இந்த கொலையாளிகளை தூக்கு தண்டனை தர வேண்டும் என்றுதான் இவர்கள் பிரதான கோரிக்கையாக இருக்கிறது. இதனை அங்கங்கே போராட்டங்களும் ஆர்ப்பாட்டங்களும் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது.
சித்தார்த், புதுச்சேரி சிறுமி கொலை தற்போது பூதாகரமாக வெடித்திருக்கிறது. புதுச்சேரியில் மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது என்றே சொல்லலாம். இந்த நிலையில் முதலமைச்சர் தலைமையில் தற்போது ஒரு அவசர ஆலோசனை கூட்டமானது நடைபெற்று வருகிறது. இது பற்றிய விவரம்.
முதலமைச்சரிடம், அதாவது அந்த உறவினர்கள் காலை சட்டப்பேரவை வாயிலில் வந்து தங்கள் ஆதங்கத்தை கொட்டும்படியாக கதறிவிட்டு சென்றனர். இது தொடர்பாக கண்காணிப்பாளர்கள் முதலமைச்சரிடம் சென்று, காவல் கண்காணிப்பாளர்கள் இது போன்று அவர்கள் உங்களை சந்திக்க வேண்டும், அந்த குடும்பத்தினர் மற்றும் சந்திக்க வேண்டும் என்று தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து அவர்களை வர சொல்லுங்கள், நாம் சந்திக்கலாம் என்று முதலமைச்சர் நேரம் ஒதுக்கி கொடுத்திருக்காக கூறப்படுகிறது. இன்னும் அவர்கள் சந்திக்கவில்லை. முதலமைச்சரை சந்திக்காக தான் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் அவர்கள் முதலமைச்சருக்கு சந்திப்பு நடைபெறும். சந்திப்பு நடைபெற்ற பின்பு முதலமைச்சர் என்ன ஆலோசனை, அவர்கள் என்ன கோரிக்கை வைக்கிறார்கள், முதலமைச்சரோட பதில் என்ன அந்த சந்திப்புக்கு பிறகுதான் தெரிய வரும்.
சித்தார்த், 9 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட முயன்ற போது உயிரிழந்திருக்கிறார், படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த சம்பவம் மிகப்பெரிய ஒரு வேதனையையும் அச்சத்தையும் பெற்றோர்கள் மத்தியில் ஏற்படுத்தியிருக்குன்னே சொல்லலாம். அப்படி இருக்கும்போது அப்பகுதியைச் சேர்ந்த பெற்றோர்கள் மத்தியில் என்ன விதமான ஒரு தாக்கத்தை இந்த சம்பவம் ஏற்படுத்தியிருக்கு? அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு சித்தார்த்?
புதுச்சேரியில் இந்த சிறுமி கொலை செய்யப்பட்ட விவகாரம் வெறும் ஒரு பெரும் வேதனையும் அச்சத்தையுமே புதுச்சேரியில் ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக இந்த சிறுமி கொலை செய்யப்பட்ட சற்று நேரத்திலே இந்த சமூக வலைதளங்களில் வேறு இடத்தில் மாணவர் சிறுவர் ஒருத்தர் கடத்தப்பட்டார், ஒரு சிறுமி கடத்தப்பட்டார் என்று சோசியல் மீடியாக்களில் பரவப்பட்டது. இதனை கண்டு பெற்றோர் இருந்தனர். அதெல்லாம் எதுவும் அந்த போல் நடக்கவில்லை. இது வந்து யாரும் நம்ப வேண்டாம் என்று காவல்துறை சார்பில் உடனடியாக ஒரு குறுஞ்செய்தியும் அனுப்பப்பட்டதை தொடர்ந்து அனுப்பப்பட்டது. அதுக்கப்புறம் பெற்றோர்கள் தொடர்ந்து இந்த செய்தியை பார்க்கும்போது இது போல் சம்பவங்கள் எங்கேயும் நடந்திடக்கூடாது, அதேபோல் தங்கள் குழந்தைகளை தனியாக எங்கேயும் வெளியே அனுப்பக்கூடாது, மிக ஜாக்கிரதையாக இதுக்காகவும் இருக்க வேண்டும் என்பதில் பெற்றோர்கள் தற்போது மனநிலையாக இருக்கிறது. மீண்டும் பெற்றோர்கள் ஒரு அச்ச நிலையிலே புதுச்சேரியில் தற்போது காணப்படுகிறார்கள்.
சித்தார்த், தற்போது ஜிப்மர் மருத்துவமனை முன்பும் கடலில் இறங்கியும் பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் புதுச்சேரியில் வேறு எங்கெங்கெல்லாம் போராட்டம் நடைபெற்று வருகிறது, அங்கு என்ன நிலை நிலவுகிறது தற்போது?
புதுச்சேரியில் முன்பு சொன்ன போல இந்த கடற்கரை போராட்டம் நடைபெற்றது. அவர்களை போலீசார் கலைத்து வருகின்றனர். இந்த எம்ஜி ரோடு அப்புறம் உச்சிப்பக்கம் சாலை சந்திப்பில் இந்த AASFI, அதாவது மாணவர்கள் கூட்டமைப்பு, மகளிர் அமைப்புகள் இவர்கள் எல்லாமே போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் சமாதானம் செய்து குற்றவாளிகளை கொலையாளிகளை கைது செய்துள்ளோம், போராட்டத்தை கைவிடுமாறு பொதுமக்கள் இடையூறு செய்ய வேண்டாம் என்றும் அவர்களை அறிவுறுத்தி அனுப்பி வருகின்றனர். ஜிப்மரில் இதுவரைக்கும் எந்த விதமான போராட்டம் அதாவது ஏற்படவில்லை. ஆனால் கும்பல் அதிக அளவில் அந்த உறவினர்கள் மற்றும் சமூக அமைப்புகள் கூடியுள்ளனர். ஏனால் சுமார் 2 மணி நேரமாக இந்த உடற்கூறு ஆய்வு நடைபெற்று வருவதால் அங்கு ஒரு பதட்டமான சூழ்நிலை தான் நிலவி வருகிறது.
புதுச்சேரியில் 9 வயது சிறுமி கொலை செய்யப்பட்டு அங்கு ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் சிறுமியின் உடலை வாங்க உறவினர்கள் மறுப்பு தெரிவித்திருக்கிறார்கள். இது குறித்தான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சித்தார்த் வழங்க கேட்கலாம். சித்தார்த், சொல்லுங்க, சிறுமியின் உடல் பிரேத பரிசோதனை நிறைவடைந்ததா? தற்போது உறவினர்கள் சிறுமியின் உடலை வாங்க அங்கு மறுப்பு தெரிவிப்பதாக செய்திகள் வருகின்றன. இது குறித்தான விவரங்களை சொல்லுங்க.
Puducherry சோலைநகர் பகுதியை சேர்ந்த ஆர்த்தி என்கிற சிறுமி கடந்த 9 வயதான சிறுமி கடந்த சனிக்கிழமை அன்று மாயமானார். தொடர்ந்து அவர் நேற்று சடலமாக கை கால்கள் கட்டப்பட்ட நிலையில் சடலமாக மீட்கப்பட்டார். தொடர்ந்து அவரை வந்து பிரேத பரிசோதனைக்காக புதுச்சேரி இந்திரா காந்தி அரசு மருத்துவமனையில் எடுத்து செல்லப்பட்ட நிலையில் அங்கு வந்து நம்பகத்தன்மை இல்லை என்று அவர்கள் உறவினர்கள் கூறியதை அடுத்து அவர்கள் வந்து ஜிப்மர், அதாவது மத்திய அரசு கட்டுப்பாட்டின் வரும் ஜிப்மர் மருத்துவமனையில் தான் பிரேத பரிசோதனை செய்ய வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்தியதை தொடர்ந்து அங்கிருந்து இன்று காலை 11:20 மணியிலிருந்து இந்த பிரேத பரிசோதனையானது நடைபெற்று வந்தது. தாசில்தார் பிருத்திவி தலைமையில் வீடியோ பதிவுடன் இந்த பிரேத பரிசோதனையானது தொடங்கி தற்போது வரை நடைபெற்று வருகிறது. இன்னும் சற்று நேரத்தில் அது முடிவுள்ள நிலையில் அவர்களது உறவினர்கள் குற்றவாளிகளுக்கு, அதாவது கொலையாளிகளுக்கு தகுந்த கடுமையான நடவடிக்கை எடுக்கும் வரை சிறுமியின் உடலை வாங்க மாட்டோம் என அவர்கள் பெற்றோர் தெரிவித்தனர். தொடர்ந்து இது தொடர்பாக இவர்கள் இது போன்று கூடியதை அடுத்து முதலமைச்சர் ரங்கசாமி அவர்களை உடனடியாக சட்டமன்றத்துக்கு அழைத்து பேச்சுவார்த்தைக்கு அழைத்துள்ளார். இதனை அடுத்து சிறுமியின் தந்தை தொகுதி சட்டமன்ற சுயேட்சை உறுப்பினர் பிரகாஷ்குமார் மற்றும் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு ஆகியோருடன் இந்த சிறுமியின் தந்தை தற்போது முதலமைச்சர் ரங்கசாமி அவர் சட்டப்பேரவையில் அவர் அலுவலகத்தில் சந்தித்து வருகின்றனர். தொடர்ச்சியாக இந்த பிரேத பரிசோதனை முடிவதற்குள் முதலமைச்சர் பேச்சுவார்த்தை நடத்திய பின்பு அவர்கள் இந்த உடலை வாங்கக்கூடும் என்று தெரிகிறது.
தகவலுக்கு நன்றி சித்தார்த்.